அன்னைக்கு ஒரு நாள் மதுரைக்கு போயிருந்தப்ப, தம்பி இந்த தனுஷ் ஒரு ஹோட்டல்ல வேலை செய்வார்ல ஜகமே தந்திரம் படத்துல, அந்த ஹோட்டல் நம்ம மதுரையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்கார அண்ணன் சொன்னாரு. என்ன சொல்றீங்க, அப்படியா அண்ணா அந்த ஹோட்டல்ல போய் விடுங்க அப்படின்னா அந்த ரோட்டு முனையில இறக்கி விட்டாரு. டிராபிக்கா இருக்குன்னு நேரா நடந்து பாப்பா அந்த முனையில இருக்கும் அப்படின்னாப்ல. ஹோட்டலோட பேரு ஜெயவிலாஸ் சாப்பாடு கிளப். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இருக்கு போல. ஒரு சின்ன வீடு தான், அது உள்ளதான் ஹோட்டல் வச்சிருக்காங்க போல. இந்த சின்ன இடத்துல கூட அவ்வளவு பேர் கூட்ட கூட்டமா வந்து சாப்பிட்டுட்டு போறாங்க. படத்துல வந்த மாதிரி அச்சு அசல் அப்படியே இருக்கு, செட் எல்லாம் போடாம அப்படியே எடுத்திருக்காங்க போல. சரி வந்த வேலையை பாப்போம்னு சொல்லிட்டு சாப்பிடலான்னு உள்ள போனா சாப்பாடு இருபது ரூபா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருபத்தி அஞ்சு ரூபான்னு போர்டுல போட்டிருக்கு. ஆடா என்ன ஆச்சரியம், இந்த காலத்துல இப்படி ஒரு கடையான்னு சொல்லிட்டு அண்ணா எனக்கு ஒரு சாப்பாடு இருபது ரூபா சாப்பாடு கொடுங்க அப்படின்னா, மூதேவி அந்த போர்டை ஒழுங்கா பாரு, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வச்ச போர்டு, சும்மா ஷோக்கு வச்சிருக்கோம் அப்படின்னாப்ல. ஆமா சாரி ரேட்டை பார்த்தோன்னா ஒரே குசி ஆயிடுச்சு, அதான் கேட்டேன்னு சொல்லிட்டு நேரா சாப்பிட போயாச்சு. இங்க ஐரி மீன் குழம்பு ரொம்ப ஃபேமஸா. ஆனா அந்த ஐரி மீன் குழம்பு இருக்குல்ல, அந்த சாப்பாடு ஒண்ணு கொடுங்க அப்படின்னா சரி போ ரெண்டு நிமிஷம் எடுத்துட்டு வந்துடும்னு போயிட்டாப்ல. உடனே இலைய போட்டாங்க. இலைய நல்லா தண்ணி ஊத்தி நல்லா குளிப்பாட்டுற கேப்ல அந்த கூட்டு பொரியெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சிட்டாங்க. நான் இது வரைக்கும் இந்த ஐரி மீனை சாப்பிட்டதே கிடையாது.